இது உங்கள் Amulya Hearts channel. இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு சொன்னா,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
மனிதர்களோட உடல் அமைப்பு பற்றி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மனிதர்களோட உடலில் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அற்புதங்கள் உள்ளன. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
எங்க?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது, தெரியாது, தெரியாது.
என்ன?
நம்மை சுற்றியுள்ள உலகம் எண்ணற்ற அதிசயங்களால் நிறைந்துள்ளது. ஒவ்வொரு நாளும் புதிய கண்டுபிடிப்புகள், அறிவியல் உண்மைகள் மற்றும் வியக்க வைக்கும் தகவல்கள் வெளிவருகின்றன. நமது உடல் ஒரு அற்புதமான இயந்திரம். அதன் சில வியக்கத்தக்க செயல்பாடுகளை பார்ப்போம். ஒரு சராசரி மனிதன் தன் வாழ்நாளில் சுமார் முன்னூறு மில்லியன் செல்களை ஒவ்வொரு நிமிடமும் உற்பத்தி செய்கிறான். நமது மூளை ஒரு நாளைக்கு சுமார் எழுபதாயிரம் எண்ணங்களை உருவாக்குகிறது. நமது உடல் நாம் நினைப்பதை விட அதிக சக்தி வாய்ந்தது. மனித மனித மூளை ஒரு மணி நேரத்திற்கு எழுபதாயிரம் எண்ணங்களை உருவாக்க முடியும். நமது கண்கள் பத்து மில்லியன் வண்ணங்களை வேறுபடுத்தி அடையாளம் காண முடியும். மனிதர்களின் முதுகெலும்பு அவர்களின் உயரத்தில் சுமார் இருபத்தைந்து சதவீதம் ஆகும். நமது வயிற்றிலுள்ள அமிலம் உலோகத்தை கரைக்கும் அளவுக்கு வலிமை வாய்ந்தது. இருதயம் ஒரு நாளில் சுமார் நூறு முறை துடிக்கிறது. ஒருவரது வாழ்நாளில் சுமார் முன்னூறு கோடி முறை துடிக்கும். மனித தோல் என்பது நமது உடலின் அதிபெரிய உறுப்பு ஆகும். அது சுமார் எட்டு பவுண்டுகள் வரை எடை இருக்கும். மருத்துவம், கல்வி, அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற பல தகவல்கள் நமது Amulya Hearts சேனலில். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள Amulya Hearts சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.